ஆயுள் ரேகையில் ஏற்படும் கிளை ரேகைகளில் ஒன்று தீர்க்கம் பெற்றிருந்தால் அக்கிளை தோன்றிய வயதில் பணவசதிகள் உண்டாகும். புதிய தொழில் ஆரம்பிப்பார். நாலு கால் ஜீவன் சேர்க்கை, வாகனம் வாங்குதல், பூமி பொருள் ஆபரண சேர்க்கை, திருமணம், குழந்தை பேறு, வீடு கட்டுதல், படித்து பட்டம் பெறுதல் போன்றவற்றில் ஏதாவது ஒன்று உண்டாகும். ஆயுள் ரேகையின் கிளை ரேகை தீர்க்கமாக தோன்றினால் அக்கால வயதில் சிறப்பான வாழ்வு அமையும். அரசாங்கத்தில் அதிகாரமிக்க உயர் பதவி கிடைக்கும். அதனால் உன்னதமான நிலையை அடைவார். ஆயுள் ரேகையின் கிளை ஒன்று சனிமேட்டை அடைந்தால் அவர் ஜோதிடம், ஆருடம், போதகர், பூசாரி, குறிசொல்லும் கோடாங்கி போன்ற வேலை செய்வார்.